இறைவனை தொட்டவர்கள். ஒரு இளைஞன் ஒரு சன்மார்க்க சாதுவிடம் சென்று, எனக்கு எப்பொழுதும் மன அழுத்தம், கவலை, பயம் இருக்கிறது. இதனை உடனே சரி செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். நீ தியானம் செய் என்றார் அந்த சாது. கவலையோடு என்னால் தியானம் செய்ய முடியவில்லை. கவலையும் மன அழுத்தமும் அதை செய்ய விடாமல் தடுக்கின்றது என்றான் அந்த இளைஞன். அப்படி என்றால் உன்னால் இயன்ற உதவியை பிறர்களுக்கு செய்து அதை இறைவனுக்கு அர்ப்பணி என்றார் அந்த சாது. அதுவும் என்னால் முடியவில்லை. மன நிம்மதி இருந்தால்தான் நான் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியோடு செய்ய முடியும். எனக்கே மற்றவர்கள் உதவும் நிலையில் உள்ளேன் என்றான் அந்த இளைஞன். அப்படி என்றால் இந்த கவலையும் மன அழுத்தமும் ஏன் உண்டாகிறது, எங்கிருந்து உண்டாகிறது, அதை உன்னை எவ்வாறு பாதிக்கிறது என்று விசாரம் செய் என்றார் அந்த சாது. என் கவலையும் மன அழுத்தமும் என்னை பாடாய்படுத்துகிறது. அது என்னை எதையும் சிந்திக்க அனுமதிப்பதில்லை என்றான் அந்த இளைஞன். அந்த சாது சற்று நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு ஒரு காகிதத்தில் சில வரிகள் எழுதி அதை அந்த இளைஞனிடம் கொடுத்து விட்டு, இதில் உன் கவலை மன அழுத்தம் தீர ஒரு மந்திரம் இருக்கிறது. ஆனால் நீ இந்த மந்திரத்தை படிக்க ஒரு விதி இருக்கிறது என்றார் அந்த சாது. என்ன விதி என்றான் அந்த இளைஞன். நீ சில சேவைகள் செய்துவிட்டு தான் இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். இன்று இரவு உன் பெற்றோருக்கு காலை அமுக்கிவிட்டு தூங்க வைக்க வேண்டும். காலையில் தூங்கி எழுந்தவுடன் அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்க வேண்டும். பிறகு அவர்களின் மடியில் தலை வைத்து படுத்து இந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருக்கும் மந்திரத்தை பிரித்து படிக்க வேண்டும் என்றார் அந்த சாது. அவனும் அவ்வாறே செய்தான். தனது பெற்றோர்களின் மடியில் படுத்துக்கொண்டு காகிதத்தை பிரித்து படித்தான். அதில், அன்பானவர்களின் சில நிமிட அரவணைப்பே நம்முடைய மன அழுத்தம், கவலை, பயம் போன்றவற்றை போக்கும். உனக்கு மன அழுத்தம், துன்பம், கவலை வரும்போது உன் மீது அன்பு செலுத்துபவர்களின் மடியில் சில நிமிடங்கள் தலை வைத்து படு. குழந்தைகளோடு நேரம் செலவிடு. தோல்வியால் துவண்டவர்களை தோளில் தட்டி கொடு. துன்பத்தில் வாடுபவர்களின் கரங்களை கருணையோடு இறுக பற்று. ஒருவர் கதறி அழும்போது அரவணைத்து அவரின் துன்பத்தை போக்கு. இந்த அன்பான பரிசம் கொடுப்பவர்களுக்கும் பெறுபவர்களுக்கும் நன்மையை உண்டாக்கும் என்று எழுதியிருந்தது. அதை படித்து முடித்தவுடன் அவர் சொன்னது உண்மை என்னும்படி பெற்றோர்களின் அன்பான பரிசத்தால் அவனது மன அழுத்தம், கவலை குறைந்திருந்தது. மனம் ஊக்கம் பெற்று எழுந்தான். இந்த கதையில் அன்பான பரிச உணர்வு ஒருவனுடைய மன அழுத்தத்தை மாற்றியது போல் நம்முடைய பரிச உணர்வின் மூலம் நமது வாழ்க்கையையும் பிறருடைய வாழ்க்கையையுமே மாற்ற முடியும். துவண்டவர்களை தட்டி கொடுப்பதும் வருந்துபவர்களை கட்டிப்பிடித்து ஆறுதல் கூறுவதும் இந்த பரிச உணர்வின் அற்புதம். நமது செயலோ சொல்லோ தராத ஆறுதலை ஒரு அன்பான தொடு உணர்வு தந்துவிடும். கையும் மெய்யும் பரிசிக்க சுக பரிசத்ததுவா என்று பாடுவார் வள்ளற்பெருமான். எல்லா உயிர்களின் உடல்களும் இறைவனின் திருக்கோவில் என்ற உணர்வுடன் கருணையோடு பழகுபவரின் கையும் மெய்யும் கடவுளை ஸ்பரிசிக்கும். அவர்களே இறைவனை தொட்டவர்கள். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.